எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து காலையில் வந்து டிஃபனுக்கு வந்து தோசை தான். தோசைக்கு வந்து 2 விதமான சட்னி தான் செய்ய போகிறோம். நம்ம வந்து அடுப்பு வைக்காமல், வதக்காமல், ஸ்டவ் இல்லாமல், கேஸ் இல்லாமல் ஒரு சூப்பரான 2 விதமான சட்னி தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம thengai chutney செஞ்சுக்கலாம். பாருங்கள், இந்த குட்டி கப்பில் ஒரு கப்பு, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த கப்பு வந்து அளவு எடுத்துங்க. ஒரு கப்பு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு தேங்காய்க்கு அரை கப்பு பொட்டுக்கடலை. அதே மாதிரி காரத்துக்கு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துங்க. thengai சட்னிக்கு எப்போவுமே காரம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் 2 பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். இது பெருசுன்றதுனால 2 எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலை ஒரு 4-5, புதினாவும் ஒரு 4-5 எடுத்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம் அதிகமாக, கருவேப்பிலை புதினாவோட கொஞ்சம் கொத்தமல்லி அதிகமாக. புளி வந்து குட்டி நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, சின்ன அரை நெல்லிக்காய், அந்த மாதிரி கொஞ்சமாக புளி. ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெல்லம் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு வந்து இந்த வெல்லத்தை சேர்த்துங்க. ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். சட்னிலாம் ஹோட்டலில் போனால் மட்டும் நல்லா இருக்குது, நம்ம செஞ்சால் நல்லா இல்லையா அப்படின்னு நம்ம நினைப்பில்ல. அதுக்கு வந்து இதெல்லாம் தான் டேஸ்ட்.
டேஸ்ட்டு. உப்பு போடணும்.
ஆமாம், உப்பு போடணும். ஐயோ, மெயின் உப்பு இல்லை. நான் வந்து நிறையா கை பெருசுன்றதுனால எல்லாம் போடுற மாதிரி உப்பும் அதிகமாக போட்டுருவேன். இப்போல்லாம் வந்து அதிகமாகிடுதுங்களா, அதனால் கம்மியாக போடுமா, பத்தலைனா கூட போட்டுக்கலாம் அப்படின்னால கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ தான் நம்ம தண்ணி விட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டியாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப நைஸாக வந்து அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து thengai chutney சூப்பராக இருக்கும். நீங்கள் ஹோட்டலெல்லாம் பார்த்துருப்பீங்க, நைஸாக அரைக்க மாட்டாங்க. அந்த தேங்காய் வந்து கொஞ்சம் திரி திரியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரு அருமையான பச்சை கலரில் ஒரு சட்னி, ஒரு சத்தான சட்னி. நம்ம வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால ஒரு அருமையான சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்தது வந்து இன்னொரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான கார சட்னி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். நல்லா கொஞ்சம் பெரிய சைஸ் வெங்காயம். இதை கட் பண்ணி இப்போ இதில் சேர்த்துக்கலாம்.
பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டாச்சு. அடுத்து
5 வரமிளகா சேர்த்துக்கிட்டேன். காரம் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துங்க. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து காரம் அதிகமாக இருக்கும், கம்மியாக பிடிக்கும். நான் இந்த தேங்காய்க்கு இந்த வெங்காயத்துக்கு வந்து 5 வந்து வரமிளகா எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி கொஞ்சமாக புளி எடுத்துக்கிட்டேன். தேங்காய் வந்து அரை முடி தேங்காய், அரை முடினா இது கொஞ்சம் சின்ன சைஸ் தேங்காய்ன்றதால அரை முடி எடுத்துக்கிட்டேன். பெருசாக இருந்தால் கால் முடி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவுனது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். கார சட்னி மட்டும் நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு thengai chutney, ஒரு வெங்காயம் தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான கார சட்னி, 2 வகையான சட்னி வந்து செஞ்சுட்டோம்.
கார சட்னி.
இந்த சட்னி வந்து நம்ம தாளிக்கவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். தாளிக்காமல் இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு வந்து உடனே வந்து மிக்சி வச்சு மட்டும் அரைச்சா போதும். எண்ணெய் தேவையில்லை, கடுகு தேவையில்லை, கேஸ் தேவையில்லை, எதுவுமே இல்லை. ஒரு அருமையான 2 ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சூப்பரான சட்னி ரெடி பண்ணிட்டோம். அதுக்கு வந்து நம்ம ஒரு அருமையான தோசையும் செய்ய போகிறோம். ஒரு முறை பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி கடாயில் வந்து கனமாக ஊற்றி கொடுக்கணும், ஒரு பன்னு தோசைன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போட்டிருப்பேன் வீடியோவில். அந்த கடாயில் என்றைக்கு தோசை ஊற்ற ஆரம்பிச்சேன்னா அன்றைக்கிலேருந்து வந்து அவங்க நைஸாக நல்லா நைஸாக கேட்குற ஆளுங்க இப்போ வந்து அந்த தோசை மறந்துட்டாங்க. எப்போ தோசை ஊற்றினாலும் இந்த கடாயில் தான் ஊற்றணும், பன் தோசை மாதிரி ஊற்றணும், நல்லா பன்னு மாதிரி சூப்பராக நல்லா பூ மாதிரி மெத்துன்னு இருக்குதுமா தோசை அப்படின்னு ரெண்டு பேருமே. இப்போ இந்த கடாயில் தான் எப்போயுமே தோசை ஊற்றுறேன் நான். ஆனால் இந்த சட்னிக்கு வந்து இந்த தோசை நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை ஊற்றிக்கலாம்.
பண்ணு தோசை எதுக்கு நல்லா இருக்குன்னா, முதல்ல நைஸாகவே ஊற்றி ஊற்றி பழக்கம் ஆயிடுச்சா.
ம் ஆமாம்,
அப்போ முதல்ல வந்து நீ தோசை தவாலேயே கனமாக ஊற்றுவேன், அது செட் தோசை மாதிரி இருக்கும், நல்லா இருக்கு. இது பண்ணு மாதிரி இருக்கு, நல்லா மெத்து மெத்து மெத்துன்னு இருக்குது.
கொஞ்சம் கனமாக இருக்கிறதுனால புட்டு சாப்பிடும்போது நல்லா நல்லா இருக்குது.
ரொம்ப மெத்துன்னு இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. நானும் இப்போ இதே மாதிரி கேட்கறது
இப்போ கடாய் வந்து நல்லா சூடேறிடுச்சு. நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
பன் தோசை மாதிரி ரெண்டே சாப்பிட்டா கூட ஃபுல்லாகிடுது.
2 கரண்டி மாவு, 2 தான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியும்.
இது அதான் ரெண்டு ஃபுல்லு.
நான்லாம் ஒரு தோசை தான் இவ்வளோ கனமாக. ஏன்னா ஒரு கரண்டியில் ஒரு தோசை ஊற்றுவோம், 2 தோசை சாப்பிடுவோம். 2 கரண்டி மாவுன்னா 2 தோசை. இப்போ வந்து 2 கரண்டி மாவு ஒரே தோசை ஊற்றுறதுனால ஒரு தோசையே கரெக்டாக போகுது. இப்போ நம்ம இதை ஊற்றிட்டு ஸ்டவ் வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுட்டு மூடி போட்டு மூடிடணும். அப்போ தான் வந்து அந்த கலர் எல்லாமே வந்து தோசை சூப்பராக வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம் தோசை. சூப்பரான பன் தோசை ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான 2 தோசை வந்து பன் தோசை ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து அரைச்ச thengai chutney வச்சுக்கலாம். ஒரு அருமையான வெங்காயம் thengai chutney.
கார சட்னி,
இது கார சட்னி இல்லை, கார சட்னி இல்லை, வெங்காயம் thengai chutney.
வெங்காயம் தேங்காய் கார சட்னி.
சூப்பரான 2 வகையான சட்னி வந்து நம்ம செஞ்சிட்டோம். நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்துட்டு இதுக்கு எண்ணெய் தேவையில்ல, கடுகு தேவையில்ல, கேஸ் தேவையில்ல, ஒன்றுமே தேவையில்ல இல்லையா?
இதே எத்தனை முறை சொல்லுவேன், கேஸ் தேவையில்ல எண்ணெய் தேவையில்லைன்னு.
இல்லை சொல்கிறேன், இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு ஏதாவது மாவு இருந்ததா, நம்ம
அவ்வளோதான், வீட்டில் மாவு இருந்தால் எவ்வளோ போட்டு தோசை வச்சோமா, இந்த மாதிரி சட்னி ஒன்று செஞ்சு சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம்.
தோசை மாவு இல்லைன்னா கூட பரவாயில்ல, கோதுமை மாவு கூட அரைச்சி செஞ்சுக்கலாம்.
சூப்பர்.
தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். சூப்பரான ஒரு பன் தோசை. ஃபஸ்ட்டு வந்து நான் thengai chutney, அந்த புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் பச்சையாக தான் அரைச்சோம். அதனுடைய வாசனை வந்து அவ்வளோ சூப்பராக நல்லாயிருக்கு. இப்போ நம்ம கார சட்னி, கார சட்னி இல்லை, தேங்காய் வெங்காய சட்னி
நீ தான் கார சட்னின்னு சொன்ன முதல்லயே.
ரொம்ப சூப்பராக இருக்குது. சட்னி ரெடி பண்ணி வச்சுட்டு தோசை சூடாக சுட்டு போட்டுனே இருந்ததுன்னு வச்சுங்களேன், 4-5 கூட சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது சட்னி. நீங்களும் இதே மாதிரி அதே மாதிரி காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் போட்ட அளவு அதே மாதிரி வச்சு நீங்கள் செஞ்சு பாருங்கள். 2 விதமான சட்னி செய்யுங்க. ஒரே சட்னி செஞ்சுட்டு இதிலே சாப்பிட்ணுமா அப்படின்னு சில பேருக்கு வந்து 1 2லேயே போயிடுவாங்க. நீங்கள் இந்த மாதிரி 2-3 சட்னி செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக, ஒரு சட்னி நிறையா செய்யறது, அதே பொருள் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சின்ன சின்ன கப்பில் 3 வகை 4 வகை நம்ம செஞ்சு வைக்கும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டைமும் வந்து ரொம்ப அதிகமாக ஆகாது. ரொம்ப சூப்பரான தோசைக்கு 2 விதமான சட்னி செஞ்சுட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இதே மாதிரி சட்னி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
நன்றி.